தேர்வு முறைகேடுகளில் ஈடுபடுவோருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்க வகை செய்யும் சட்டத்தை நடுவண் அரசு நடைமுறைப்படுத்தியுள்ளது. நடுவண் அரசு பணியாளர் தேர்வாணையம், தொடர்வண்டி தேர்வு வாரியம், தேசிய தேர்வுகள் முகமை உட்பட நடுவண் அரசு நடத்தும் தேர்வுகளில் முறைகேடுகள் நடைபெறுவதை தடுக்கும் சட்ட முன்வரைவு கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்ட முன்வரைவின்படி தேர்வுகளில் முறைகேடுகளில் ஈடுபடுவோருக்கு அதிகளவாக பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஒரு கோடி ரூபாய் தண்டமும் விதிக்கப்படும். குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்ததை அடுத்து தேர்வு முறைகேடு தடுப்புச் சட்ட முன்வரைவு சட்டமானது. இந்த சட்டத்தை நடுவண் அரசு தற்போது நடைமுறைப்படுத்தியுள்ளது. இதற்கான அறிவிப்பாணையை நடுவண் பணியாளர் நலத்துறை வெளியிட்டுள்ளது. கடந்த மே மாதம் நடைபெற்ற மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வில் பெருமளவு குளறுபடிகள் நடைபெற்றதாக புகார்கள் எழுந்து உச்சநீதிமன்ற தீர்ப்புக்காக காத்திருக்கும் நிலையில் தேர்வு முறைகேடு தடுப்புச் சட்டத்தை நடுவண் அரசு நடைமுறைக்கு கொண்டு வந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.